உங்கள் எல்லாருக்கும் நான் என்னுடைய மரியாதையை தெரிவிச்சுக்கிறேன். அனைவரின் மீதும் ஏக ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். பிறன்மனை நோக்காதிருத்தல் பேராண்மை அப்படின்னு திருக்குறள் சொல்லுது. ஈமான் கொண்ட ஆண்களே பெண்களே, உங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள் அப்படின்னு திருக்குரான் சொல்லுது. The eyesight of a lustful man who sees other man's wife with lust will be lost அப்படின்னு SAANKYA யோகம் சொல்லுது. நான் ப்ராக்டிஸ் பண்ணுறது SAANKYA யோகம். அதாவது பிறருடைய மனைவியை காம கண்ணோட்டத்தோட பார்க்கக்கூடிய ஒருத்தனுடைய ஐசைட் will be லாஸ்ட்டுங்கிறதுக்கு இதுக்குடைய அர்த்தம் வந்து கண் பார்வை இல்லாமல், கண் பார்வை போய் அவன் குருடனாக தெரிய மாட்டான். பிறருடைய மனைவியை காம கண்ணோட்டத்தோட பார்க்கக்கூடிய ஒருத்தனுடைய கண்ணில் இருக்கக்கூடிய அந்த ஒளி இருக்கு இல்லையா, அந்த தேஜஸ்ன்னு நான் அடிக்கடி சொல்கிறேன் இல்லையா, அந்த தேஜஸ் அவன் இழக்க நேரிடும். பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள்னு குரான் சொல்றதுடைய அர்த்தம் என்னென்னா, இப்போ நம்ம கடத்தெரு வழியாக போயிட்டு இருக்கோம், எதாப்புல பொம்பளை வர்றாங்க, நம்ம யதார்த்தமாக நேராக நேராக பார்த்துட்டு தான் இப்போ எல்லாருமே நடக்கிறோம். யாரும் குடிஞ்செல்லாம் போய் பார்த்துக்கிட்டு போகிறதில்ல. முதல் பார்வை பார்த்துட்டோம் அப்படிங்கும்போது முதல் பார்வைக்கு அனுமதி. ரெண்டாவது அவங்க நம்மளை கடந்து போனதுக்கப்புறம் நம்ம திரும்பி அவங்க அங்கே அசைவுகளை பார்க்குறது வந்து ஒரு வரம்பு மீறின செயல். அல்லாஹ்வால நம்ம குற்றம் பிடிக்கப்படுவோம். இல்லைனா அதுக்கு என்னென்னத்தை நம்ம இழக்க வேண்டி வருமோ அந்த எதிர்வினை நம்ம நமக்கு வந்தே தீரும். அடுத்தவனுடைய மனைவியை எப்படா கரெக்ட் பண்ணுறதுன்னு உட்காந்து பிளான் பண்ணி உட்காந்து யோசிப்பாங்களோன்னு வடிவேல் காமெடியாக சொல்லுவாங்க, அது வேறு விஷயத்துக்கு. அது மாதிரி இந்த விஷயத்தில் வந்து உட்காந்து யோசிக்கிறவங்களாம் இருக்கிறான்னு போல. அது மாதிரி நான் பார்த்த ஒரு சம்பவத்தை நான் ஒன்று சொல்கிறேன். அதை தாண்டி நான் முதல்ல இந்த ஒரு வார்த்தையை சொல்லிக்கிறேன். என்னென்னா, adultery is a very big sin. நிறைய பேர் அது தெரியாமல் அசால்ட்டாக இருந்துகிட்டு இருக்கான். You will pay the price here itself and also on the day of judgment. இங்கேயும் அதுக்கு நீ அது அனுபவிப்ப தண்டனையை, அங்கேயும் அனுபவிப்ப. ரொம்ப ரொம்ப ஒரு தப்பான ஒரு விஷயம். இந்த மாதிரி அடுத்தவன் பொண்டாட்டியை வந்து கரெக்ட் பண்ணுற நினைக்கிறவங்களுக்கு நான் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னா, நம்ம பொண்டாட்டியை அடுத்தவன் பார்த்தா உனக்கு உன்னுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? அது மட்டும் தான் கேட்குறேன். தப்பு ரைட்டுங்களுக்கு வரல. உன்னுடைய ஒரு தங்கச்சியவோ இல்லைனா உன்னுடைய மகளையோ வந்து அடுத்தவன் வேறு மாதிரி ஒரு பார்க்குறான், இல்லைனா பா பார்த்து எல்லாம் முடிச்சிட்டான் அப்படின்னு அன்றைக்கி உன்னுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்ககிட்ட முதல் கேள்வியாக நான் வச்சுட்டு நான் சம்பவத்துக்கு வரேன். ஒருத்தன் வந்து சவுதியில் சின்ன வயசுலேயே சவுதிக்கு போயிட்டான். சவுதிக்கு போன இடத்துல வந்து என்னென்னா, அங்கே வேலை செய்கிற இடத்துல வந்து அதே எங்கள் ஊருக்காரங்களே வந்து என்ன செய்கிறாங்க, இது எங்கள் ஊரில் நடந்த ஒரு சம்பவம். அவரும் வேலை பார்க்குறாரு. அவர் இவனை விட ஒரு ஆறு ஏழு வயசு பெரியவர். ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணுறான். ஒர்க் பண்ணிவிட்டு என்ன செய்கிறான், இப்போ அவன் இவன் ஊருக்கு போகிறான். முதல்ல யார், நம்ம நமக்கு தெரிஞ்சவன் ஒருத்தன் சொல்லி சொன்ன பார்த்தீங்களா, அவன் வந்து ஊருக்கு வர்றான். ஊருக்கு வரும்போது அவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன பண்ணுறாரு, அவர் ஆறு ஏழு வயசு பெரியவர்னு சொல்லி சொன்ன பார்த்தீங்களா, ஊருக்கு அந்த காலத்தில் இதெல்லாம் மிட் ஆஃப் நைன்டிஸில் நடக்குது. பார்சல் கொடுத்து விடுவாங்க, ஏதாவது லெட்டர். அந்த காலத்தில் கடிதம், லேண்ட்லைன்லாம் அப்போ தான் உள்ளே வருது. நைன்ட்டி ஃபைவ் நினைக்கிறேன் அந்த நடந்த சம்பவம் நடந்த வருஷம் நைன்ட்டி ஃபைவ். பார்சல் கொடுத்து விட்றாரு. இப்போ கடிதம் பார்சல் பார்சல் இருந்தால் குழந்தைங்களுக்கு சாக்லேட்டு, அக்கரோட்டு, முந்திரி, பாதம், ஏதாவது ஓட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது கொடுத்து விடுவாங்க இல்லையா, டேங்கு இந்த மாதிரி கொடுத்து நம்பிக்கையோடு தானே கொடுக்குறாங்க. வீட்டில் போய் நீ கொடுத்துரு அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மூணு தெரு தள்ளி உள்ள வீடு. அந்த பையனும் அதே மாதிரி போகிறான். போய் கதவை தட்டுறான். அவங்க ஒய்ஃப் திறக்கிறாங்க. திறந்தோடனே என்ன செய்கிறான், அந்த நம்ம ஹஸ்பண்ட் இடத்துலேருந்து வந்திருக்காங்க, பார்சல் கொண்டு வந்து நல்ல மாதிரி அவரை உபசரித்து வரது தான், வாங்க வாங்க உட்காருங்க டீ போடுறேன். ஊரில் வந்தோடனே ஒரு யாராக இருந்தாலும் வந்தோடனே முதல்ல ஒரு டீ, அந்த இஞ்சி டீ கொடுப்பாங்க.
ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க அந்த மாதிரி. அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க, நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்கீங்க, நீங்கள் எங்கே முடிச்சிருக்கீங்க கல்யாணம், அவனும் கல்யாணம் ஆகிடுச்சு. அப்படி இது பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு தொடர்பு வரும். இப்போ கணவனை பிரிஞ்சு அந்த அம்மா இருக்கிறாங்க. இதுக்கு தான் நம்ம ஆளுங்க சொல்கிறோம், வருஷ கணக்காக போய் சவுதியில் கிடைக்காதீங்கடா, பெண்கள் வழி தவறிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நான் அடிக்கடி சொல்கிறது வந்து இதுக்கு தான். நான் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு மத்தியில் நான் சொல்லிக்கிறோம் அந்த மாதிரி. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு வேவ்லேருந்து செட் ஆகிடுச்சு. இப்போ தான் லேண்ட்லைன் வந்த புதுசு, இந்த பையன் வீட்டில் லேண்ட்லைன் இருக்குது, இந்த அம்மா வீட்லேயும் லேண்ட்லைன் இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபோன் பண்ணி என்ன செய்ய, ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு கேட்குறாங்க, என்ன செய்கிறீங்க? அந்த பக்கம் தான் வந்துட்டு இருக்கேன், பஜார் போகிறேன், இது பண்ணுறேன். வாங்க வீட்டுக்கு வாங்கல அப்படிங்கிற மாதிரி இப்படி ஒன்று ரெண்டு தடவை போகக்கூடிய அந்த ஒரு நெருக்கம் ஏற்படுது. அவங்களுக்குள்ள வேறு தவறான ஒரு விஷயங்கள் வருது, மற்ற மற்ற விஷயங்களுக்கு அவங்க ரெடி ஆகிறாங்க. அப்படி ஆகும்போது இது எப்படி பாசிபிள் மற்ற மற்ற விஷயங்களை பண்ணுறதுக்கு? காயல்பட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முடுக்கு, முடுக்குனா சந்துன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு ஒரு சந்துலேயும் வந்து ஒரு மரப்பு போட்டிருக்கும், கதவுலாம் கூட இருக்கும். நம்ம அலிமா பில்லாத்தா வீட்டுலேருந்து அங்கே முர்ஷிதாலாத்தா வீட்டுக்கு போகும்போது அந்த கதவுலாம் இருக்கும். அவ்வளோ சுலபமாக யாரும் நுழைஞ்சிட முடியாது. இப்போ நானே வந்து எங்கள் வீட்டு முடுக்குள்ளேயே எங்கேருந்து சைஸ் மைல் வீட்டு வரைக்கும், எங்கள் சாட்சி மாறு பெருமா மாறு வீட்டு வழியாக போய் எங்கள் சேமனா சாட்சி அப்படி சைஸ் மைல் வீட்டு வரைக்கும் நான் போகலாம். அக்பர் ஷாக்கா வீட்டு வரைக்கும் அந்த முடுக்கு இருக்கு இல்லையா. புதுசாக யாராவது வந்தானிக்கு அவங்கள வந்து என்ன செய்வாங்க, இருக்கக்கூடிய பெண்கள் வந்து கேள்வி, யார்ப்பா யார்ப்பா நீ இப்படி வர்ற இது பண்ணுற, உங்களுக்குலாம் அந்த முடுக்கு தானே ரோட்டு பக்கம் யூஸ் பண்ணி போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வர்றதுக்கு சான்ஸே இல்லையா, யாராவது பார்த்துருவாங்களே அப்படிங்கிறதுனால அவன் வந்து அவனே ஐடியா கொடுக்குறான். என்னன்னா, நான் விடிய காத்தால ரெண்டரை மணிக்கு வரேன், யாரும் இருக்க மாட்டாங்க, நீ வந்து முழிச்சிட்டு கதவை வந்து திறந்து போய் லைட்டாக ஒரு தட்டு தட்டினோடனே திறந்துரு அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி அவனும் போகிறான். ரெண்டு பேருக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிருச்சு. இவங்களுக்கு ஆக்சுவலாக ரெண்டு குழந்தைங்க, மூத்தது பொண்ணு, இளையது பையன். அப்படி இருக்கிற போது ஒரு ரெண்டு மூணு மாதம் அவன் சபரில் வந்திருக்கான். சபர்னா அங்கேருந்து லீவில் வந்து ஒரு மூணு ரெண்டு மாதம் மூணு மாதம் எடுத்துகிட்டு மறுபடியும் போகிறாங்களே இந்த இடப்பட்ட காலம், இதுதான் சபர் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இவங்களுக்குள்ள ஒரு தடவை நடந்ததா மேட்ரு, மற்றவங்களாம் ரெண்டு மூணு தடவை நடந்ததான்னு தெரில, மொத்தத்தில் நடந்து எல்லாமே முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க அவங்க வீட்டுக்கு போகிறது, அவங்க வீட்டுக்கு போகிறது அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு விஷயங்கள்லாம் நடக்குது. காரணம் என்னென்னா, இவனுடைய அக்காவுமே இவங்களுக்கு ஃப்ரெண்டு. ராயல் பட்டணத்தை பொறுத்த வரைக்கும் எப்படியும் பக்கத்து தெரு மூணாவது தெரு உள்ளவங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கும். சிறு வயசில் ஒன்றா மதரசாலையோ இல்லை பள்ளிக்கூடத்துலையோ படிச்சிருப்பாங்க. அப்படிங்கிறத வச்சு என்னென்னா என்ன ஆகுதுன்னா, இவங்க அவங்க வீட்டுக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து இந்த பையன் வீட்டிலேருந்து இன்வைட் பண்ணுறாங்க. இன்வைட் அவங்க அவங்க சம்மந்தப்பட்ட ஆளுங்களுக்கு ஏதோ ஒரு காது குத்த ஒரு நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணும்போது இந்த அம்மா பொண்ணையெல்லாம் கூட்டு போது இந்த பொண்ணு இந்த இடப்பட்ட நேரத்தில் வந்து வயசுக்கு வந்துருச்சு. இந்த வயசுக்கு வந்தோடனே அந்த பொண்ணுக்கு அந்த ஒரு பூரிப்பு, அந்த ஆர்கன் டெவலப்மெண்ட் அதெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு கவர்ச்சி ஆயிருமா இல்லையா? கூட்டிகிட்டு போகிறாங்க. போகிற இடத்துல இவன் பேசுகிறான் ஜாடப்படி சொந்தக்காரங்க இருக்கும்போது அவங்க என்ன செய்வாங்க, இவன் ஹஸ்பண்ட் இருக்கிற இடத்துல இவன் ஒர்க் பண்ணுறான், வயசுலேயும் கொஞ்சம் சின்னவன் தான். இந்த அம்மா இவனோட ஒரு ரெண்டு வயசு பெரியவங்க, ரெண்டு மூணு வயசு பெரியவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவருடைய ஹஸ்பண்ட் வந்து இவனோட ஒரு ஏழு எட்டு வயசு பெரியவங்களா இருப்பாங்க, அவ்வளோதான். ஸோ அப்படி இருக்கிற போது பறவை வந்து டப்பு டப்புன்னு கொத்தும், அதான் பார்க்குறேன். என்ன ஆகுதுன்னா, இந்த பொண்ணு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொண்ணு இந்த பொண்ணு வயசுக்கு வந்துருச்சு, இவங்களுடைய பொண்ணு. அந்த பொண்ணும் அங்கே கூட்டத்தில் இதாக பேசிகிட்டு இருக்கும்போது இவன் வந்து அந்த பொண்ணை வந்து வேறு மாதிரி பார்க்குறான். இந்த பொண்ணு மேலே இப்போ இவனுக்கு அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் வருது. அந்த பொண்ணை எப்படியாவது அடையணும்னு நினைக்கிற மாதிரி அவனோட பார்வையில் இருக்குது. இதை இந்த அம்மா நோட்டீஸ் பண்ணிட்டாங்க.
நோட்டீஸ் பண்ணும்போது இவங்களுக்கு ஒரு மாதிரி சீனு போயிடுச்சு. நம்ம பண்ணதே தப்பு, நம்ம ஹஸ்பண்ட்டுக்கிட்டேருந்து பார்சல் கொண்டு வந்த ஒருத்தன் கூட வந்து நம்ம வரம்பு மீறிட்டோம். ஆனால் அதே நேரத்தில் எந்த ஒரு தாயாக இருந்தாலும் ஒரு விபச்சாரியாகவே இருந்தாலும் தான் பொண்ணை வந்து இவன் அந்த மாதிரி பார்க்குறான் அப்படின்னா அவன் வந்து இது பண்ணிக்க வேண்டாம். தான் ஓகே, அதான் சொல்கிறேன், மனுஷனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு உனக்கு தான் உனக்கு பண்ணதே ஒரு அயோக்கியத்தனமான வேலை, அது உனக்கு கிடச்சிருச்சு இல்லை, அடுத்தடுத்துக்கு மேன்மேலும் ஆசைப்பட்டா எப்படி? அந்த பொண்ணு இப்போ தான் வயசுக்கு வந்திருக்கும்போது அந்த பொண்ணை ஒரு மாதிரியாக பார்க்கும், இவனுடைய ரிலேஷன்ஷிப்பையே அவங்க துண்டி துண்டிச்சிட்டாங்க, ஒரு மாதிரி சீனுங்கிற மாதிரி போயிடுச்சு. இதை வெக்கமே இல்லாமல் வந்து அவன் சொல்லியிருக்கிறான் இன்னும் ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட என்னென்னா, ஷா அவளை நல்ல மாதிரி வச்சு ஓட்டிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தேன்டா, அவள் பொண்ணை வேற ஒரு மாதிரியாக பார்த்தேன் பற்றி அதை இவன் பார்த்துட்டாடா ஷா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கேவலமாக பேசுகிற அளவுக்கு ஒரு ஒவ்வொரு மனுஷனும் வந்து இந்த விஷயத்தில் இப்படி போகிறான். நான் திருப்பியும் சொல்கிறேன், adultery is a very big sin. இதுக்கு இங்கேயும் அடி விழும், அங்கேயும் அடி விழும், முகத்தில் உள்ள அம்சம் லட்சணம் மற்ற விஷயங்கள் எல்லாமே போயிடும். ஆண்டவனுடைய கோபத்தையும் நீ சம்பாதிக்க வேண்டியது வரும். தவிர நம்ம வீட்டில் உள்ள ஆளுங்களை நம்ம இப்படி பார்த்தா நம்ம எப்படி நம்மளுடைய ரியாக்ஷன் இருக்குங்கிறத யோசித்து இந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் ஒழுக்கமாக நடக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை.